ரெண்டு காரணத்துக்காக அந்த பாடத்தை அல்லாஹ் நமக்கு புகட்டுறான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மூலியமா. ஒன்று, முதலாவது அதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் நோக்கத்தை நிர்ணயிச்சிட்டான். 11 நட்சத்திரங்கள், ஒரு சூரியன் சந்திரன் உங்களுக்கு முன்னாடி பணிந்து நிற்க ஒரு நாள், அது வர்ற வரைக்கும் போய்கிட்டே இருங்க. வரக்கூடிய போகக்கூடிய பாதையில் அல்லாஹ் சில சோதனைகளை கொடுப்பான். இலக்கை அல்லாஹ் நிர்ணயிச்சிட்டான். இலக்கை நோக்கி போகும்போது அல்லாஹ் சோதிக்காம எப்படி அந்த இலக்கை கொண்டு போவான்? அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை தான் அல்லாஹ் சோதிப்பான். யார் அல்லாஹ்வுக்கு உண்மையா இருக்கா, யார் பொய்யர்களா இருக்கா அல்லாஹ்வுக்கு தெரியும். இருந்தாலும் அல்லாஹ் சோதிச்சு அல்லாஹ் நிரூபிக்க நாடுவான். அப்படி அல்லாஹ் நபி யூசுஃபை சோதிக்கிறான் ஒரு பாவத்தை கொண்டு. அல்லாஹ் பாவத்தை கொண்டு கூட சோதிப்பான் ஈமான் கொண்டவங்களை. நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் காப்பாத்திடுவான். அல்லாஹ் சொல்ற, அல்லாஹ் காப்பாத்திடுவான், ஆனா சோதிப்பான். என்ன அல்லாஹ் சோதிக்கிறான்? அவங்க சந்தையில போய் விலை பேச போறான். கிணத்துல இருந்து தூக்கிட்டு ஒரு வாணிப குழு போகுது, சந்தையில போய் விலை பேசுறாங்க. ஒரு அரண்மனையுடைய அரச மந்திரி ஒருத்தர் வந்து ஏன் வீட்டுக்கு கூட்டு போறேன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டு போய் அவங்க மனைவிட்ட போய் சொல்றாங்க, இப்படி ஒரு அழகான குழந்தை கிடைச்சிருக்கு, குழந்தை மாதிரி வளர்ப்போம், பணிவிடை செய்வார், நலவு செய்வார் நமக்குன்னு.
வளர்க்கலாம்,
ஆனா அந்த பெண் நபி யூசுஃபுடைய அழகை பார்த்தோன்னா மாறிடுறாங்க. இதை எப்படி நான் மகனா பார்க்கறது, இவர் மேல எனக்கு கவர்ச்சி இருக்கு. கதவுகள் அடைக்கப்படும் போது ஹை தலக், என்னோட வந்துருங்கிறாங்க, தனிமைக்கு கூப்பிடுறாங்க. ஒரு மிகப்பெரிய பாவம் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னாடி வருது. அந்த பாவத்தின் பக்கம் நபி யூசுப் நெருங்கி இருந்தாங்கன்னா நோக்கம் போயிருக்கும், நோக்கத்தை நிறைவேற்றிருக்க முடியாது இல்லையா? அதுதான் வாழ்க்கையுடைய நோக்கத்தை நோக்கி போகும்போது பாவங்களை ஒரு மனிதன் பாவங்களால் சோதிக்கப்படும் போது அந்த டைரக்ஷனை பாவத்தின் பக்கம் திரும்பிட்டான்னா அவ்வளோதான், நோக்கத்தை மறந்துடுவான், நோக்கத்தை நோக்கி போக முடியாது அவனால, அல்லாஹ் தடுத்துருவான். இப்போ அந்த சோதனையிலிருந்து நபி யூசுப் வெற்றி பெறணும், நோக்கத்தை நோக்கி போகணும்னா அந்த பாவத்திலிருந்து தப்பிச்சு போகணும். ஷைத்தான் இழுக்கிறான், அல்லாஹ் சோதிக்கிறான், என்ன செய்யறது? கால மஆதல்லாஹ்,
அல்லாஹ் என்னை பாதுகாக்க,
வெற்றி பெறணும் அவங்க. கால மஆதல்லாஹ், அல்லாஹ் போதுமா, அல்லாஹ் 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 என்னை பாதுகாக்கட்டும் உன்கிட்ட இருந்து.
எப்படியாவது போயிடணும்.
இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய, உன் கணவர், உன் எஜமானர், என் எஜமானர் என்னை கண்ணியமா வச்சிருக்காரு, நான் போய் எப்படி உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்ய முடியும்? இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன், அநீதம் செய்கிறவங்க எப்படி வெற்றி பெறுவாங்க? பெண்ணே, நான் உன்னை தாய் மாதிரி பார்க்கிறேன். எந்த இருள் இருந்தாலும் எந்த கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தாலும் ரப்பு என்ன பார்க்கிறான், அவன் என்னை ஒரு வேறொரு நோக்கத்தை நோக்கி அனுப்பி வச்சிருக்கான். நான் போய் எப்படி ஹராம செய்ய முடியும்? நான் ஹராம செஞ்சுட்டா அந்த நோக்கத்தை நோக்கி போக முடியாது. அல்லாஹ் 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 எனக்கு வச்ச ரஹ்மத்தை நோக்கி போக முடியாது இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நினைவு கூறுறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்விடத்தில் இருப்பதை அவன் அனுமதித்த முறையில் தான் பெற்றுக்கொள்ள முடியும்.
அல்லாஹ் உங்களுக்கு ஒன்று வச்சிருக்கான், உங்களுக்கு அது வேணும்னா அல்லாட்ட போகணும்னா நீங்கள் ஹலாலில் போனால் தான் கிடைக்கும். ஹராமில் போய் அல்லாட்ட போய் ஒன்று வாங்க முடியாது. இப்போ ஹராமில் விழுந்துட்டீங்கன்னா அல்லாஹ்வோட ரஹ்மத்தை தடுத்துருவீங்க, அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்குறத தடுத்துருவீங்க. அதனால நான் போக முடியாது, அப்படி என் நோக்கத்தை நோக்கி நான் போகிறேன், எனக்கு இந்த பாவமெல்லாம் தேவையில்லை, மஆதல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன் எனக்குன்னு சொல்லி ஒதுங்கிடுறாங்க. இப்போ அந்த பெண்ணின் மூலமாக அல்லாஹ் அவங்கள சோதிக்கும் போது தன்னுடைய இலக்கை அவங்க முன்வைத்து அல்லாஹ்வுடைய பயத்தை முன் வச்சு அந்த இடத்துலேருந்து விலகி கொள்கிறாங்க. இது ரெண்டாவது, அல்லாஹ் ஒரு ஆணை இயற்கையாகவே பெண்களை கொண்டு தான் அல்லாஹ் சோதிப்பான் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா தரக்து பஅதி ஃபித்னத்தன், எனக்கு பிறகு ஒரு சோதனையாக ஒன்றை விட்டு செல்லவில்லை உங்களை வழிகெடுப்பதற்காக பெண்களை தவிர. அதாவது மஹ்ரம் இல்லாத உங்களுக்கு அனுமதிக்கப்படாத பெண்களுடைய கவர்ச்சியின் மூலமாக தான் அல்லாஹ் உங்களை சோதிப்பான். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாதி மினன் நிசா, ஆணுக்கு அலங்கரிக்கப்பட்ட காரியங்கள்ல முதலாவது பெண் தான். ஷைத்தான் வழிகெடுக்கிறதுக்கு ஒரு ஆணை அவனை வழிகெடுக்கிறதுக்கு ஷைத்தான் பயன்படுத்தக்கூடிய முதல் ஆயுதமே பெண் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அதுதான் பெரிய ஃபித்னாவே. அப்படியும் நபி யூசுப் அல்லாஹ் சோதிக்கிறான். யார் தடுத்துட முடியும் அந்த நேரத்தில்? எல்லா கதவுகளும் அடைச்சிருக்கு.
யாரும் பார்க்கவும் முடியாது.
அழகிய பெண், அதுவும் அரண்மனையுடைய பெண்ணுங்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அப்படிப்பட்ட பெண்ணுடைய அழகு இருக்கும் போதும் கூட அந்த சோதனையில் சோதிக்கப்படும் போது கூட கால மஆதல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் என்னை பார்க்குறான், நான் அவன்கிட்ட இருந்து பயந்து கொள்ளணும், அல்லாஹ் உன்கிட்ட இருந்து என்னை பாதுகாக்கணும்னு சொல்லி விலகுனாங்க. இந்த ஒரு பாடத்தை தான் அல்லாஹ் நமக்கு கொடுக்க நாடுறான். நீங்கள் வாழ்க்கையுடைய லட்சியத்தை நோக்கி போறீங்க, இலக்கை நோக்கி போறீங்க. போகும்போது ஒரு பெண்ணுடைய கவர்ச்சியோ ஒரு பெண்ணுடைய ஹராமான தொடர்போ வந்துருச்சுன்னா உங்களுடைய பாதை தடுக்கப்பட்டுரும். அதை நோக்கி போகாதீங்க. அல்லாஹ் இது மூல பெண்களை கொண்டு சோதித்தால் அல்லாஹ்வை நினைவு கூறுங்க. ஹலாலா அதை நோக்கி போங்க, ஹராமா அதை விட்டு ஒதுங்கிருங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை கண்ணியப்படுத்துவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, யார் உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு தொடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாப்பதற்கு, ஹலால்ல மட்டும்தான் அதை செலவழிப்பேன்னு பாதுகாக்கிறதுக்கு யார் எனக்கு உறுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தை உறுதி கொடுக்குறேன்னு நாங்க இல்லையா? இப்போ கால மஅதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும். அல்லாஹ்வுடைய பயம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலிருந்து நமக்கு தேவையானது இந்த நேரத்தில்.